ஆர்வுற்ற என்னை ஒழிய என்னின் முன்னம் பாரித்து. திருக்காட்கரைங்கிற திவ்ய தேசம், அந்த திவ்ய தேசத்துல இருக்கக்கூடிய பெருமாள் நம்மாழ்வாருக்கு தரிசனம் கொடுக்கிறார். புளிய மரத்தை அடியில அந்த பெருமாளை சேவிச்சதான சுவாமி நம்மாழ்வார், அப்பா உம்முடைய கருணைக்கு எல்லையே இல்லையே. நம்மாழ்வார் நினைச்சிட்டு இருந்தாரா? நம்மாழ்வார் என்ன நினைச்சாரான்னா, சூக்ஷ்ம திசையில நான் தாமிரபரணியிலிருந்து புறப்பட வேண்டும், இப்படியே இங்கேருந்து கிளம்பணும்னு நினைச்சாராம். நினைச்சிட்டு எங்க போகணும்னாராம், ஆச்சரியமான வை வைகுண்டத்தை திருமாமணி மண்டபத்தை அடைய வேண்டும். திருமான திருமாமணி மண்டபத்திலே ஆதிசேஷ தல்பத்திலே மேல் ஏற வேண்டும். விஸ்வக்சேனர் கைலாது கொடுக்க வேண்டும். அங்கிருக்கக்கூடிய பரமபதநாதனின் மடியிலே அமர வேண்டும் என்றல்லவோ நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அவனோ, ஆனா அப்படி ஆசைப்பட்டிருந்தாரா நம்மாழ்வார். ஆனா பெருமாள் என்ன பண்ணாரா, தாம் வைகுண்டத்திலிருந்தே பூலோகம் செல்ல வேண்டும், பூலோகத்திலே தாமிரபரணியை கிட்ட வேண்டும், தாமிரபரணியை தாண்ட வேண்டும், அங்கு இருக்கும் புளிய மரத்தடியிலே வீட்டிருக்கும் நம்மாழ்வார் மடியில் அமர வேண்டும் அல்லவோ என்றல்லவோ அவன் பாரிக்கிறான் அப்படின்னு வியாக்கியானம். நம்மாழ்வார் திருவடிவார மடியில வந்து தான் உட்காந்துக்கணும்னு நினைக்கிறானே, எவ்வளவு கிருபை. அதனால உன்னை வாரி விழுங்கிவிடலாம்னு நினைச்சுன்னு வந்தேனே, உன்னுடைய கிருபை இப்போ என்னை விட நான் நினைக்கிறத விட பன்மடங்கு கூடுதலாக இருக்கே அப்படின்னு அனுபவிக்கிறார். அந்த மாதிரி இந்த ஜீவனை சரணாகதி பண்ணிவிட்டதான ஜீவனை ஆதிசேஷ தல்பத்தில் இருக்கக்கூடிய வைகுண்டநாதன் பரமபதநாதன் தன்னுடைய மடியில அமர்த்தி வச்சுட்டு கிழிந்து வந்த ஆசுவாசம் தீரும்படியாக வருடி கொடுக்கிறான். ஆச்சரியமான சங்கு சக்கரத்தை கொடுக்கிறான். ஒரு மாலையே அந்த ஜீவனுக்கு சாத்துறான். கஸ்தூரி திலகத்தை சாத்தும்படியா நியமிக்கிறான். சுவாமி நம்மாழ்வாருக்கு இங்கே பண்றா இல்லையா அத்தியன உற்சவத்துல, அதே மாதிரி எல்லா விதமான பண்ணி அங்கேயே இருக்கும்படியா பெருமாள் நியமிக்கிறாராம். அங்கேயே இருந்து பகவத் கைங்கரியம் பெருமாளை அனுபவிக்கிறார், ரங்கநாதனை அனுபவிக்கிறாளாம். சப்த பிராகார மத்தியே சரசிஜ முகுலோத் பாசமானே விமானே சப்த பிராகார மத்தியே சரசிஜ முகுலோத்பாசமானே விமானே காவேரி மத்திய தேசே மிருதுதர பணிராட்டி போக பரியங்க பாகே நித்ரா முத்ராபிராமம் நித்ரா முத்ராபிராமம் கடினிகட சிரகா பார்ஸ்வ விந்யஸ்தகஸ்தமூ பத்மாதாத்ரீகராபியாம் பத்மாதாத்ரி கராபியாம் பரிச்சித சரணம் ரங்கராஜம் பஜேகம் பஜேகம் ரங்கராஜம் பஜேகம் ரங்கராஜம் ரங்கராஜம் பஜேகம். அங்கே இருக்கக்கூடிய ரங்கநாதரை அனுபவிக்கிறாரோ. காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சபாசுதேவோ ரங்கேசகா பிரத்யக்ஷம் பரமம் பதம் சொல்லும்படியா பிரத்யக்ஷமான பரமபதம் எதுன்னா பூலோகம். அந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டம் தான் பரமபதம். அங்கே இருக்கக்கூடிய பரவாசுதேவன் தான் இங்கே ரங்கநாதனாக எழுந்தொள்ளியிருக்கான். அந்த ரங்கநாதனையே அனுபவிச்சுண்டு அந்த வைகுண்டத்தில் இருந்துட்டு இருக்கா. எம்பெருமானாருடைய ஸ்ரீபாஷ்யம் நச்ச புனராவர்த்ததே நச்ச புனராவர்த்ததே. அங்கே போனவாளுக்கு புனராவர்த்திங்கிறது கிடையாது. புனராவர்த்தி இல்லாத ஒரு லோகத்தில் அங்கேயே இருந்து கைங்கரியம் பண்ணிட்டு பெருமாளுக்கு பணிவிட பண்ணிட்டு சந்தோஷமாக ஆனந்தத்தை அனுபவிச்சுட்டு இருக்கா அப்படிங்கிறது தான் சரம ஸ்லோகத்தினுடைய வியாக்கியானம் சொல்லி பூர்த்தி பண்ணிக்கிறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.